நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. இணைச்சட்டம் 7:12-15 முடிய. இந்த முறைமைகளை நீங்கள் கேட்டு அவைகளை கடைபிடித்து நிறைவேற்றுவீர்களாயின் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் மூதாதையரிடம் ஆணையிட்டு செய்த இரக்கத்தின் உடன்படிக்கையை காப்பார். அவர் உங்களிடம் அன்பு கூறுவார். உங்களுக்கு தரப்படும் என்று உங்கள் மூதாதையருக்கு அவர் ஆணையிட்டு வாக்களித்த நாட்டில் உங்களை பெருக செய்வார். உங்கள் கருவின் கனிகளும் தானியம், திராட்சரசம், எண்ணெய் ஆகிய உங்கள் நிலத்தின் விளைவுகளும் உங்கள் கால்நடையின் கன்றுகளும் உங்கள் மந்தையின் குட்டிகளும் பெருகும்படி செய்து ஆசி வழங்குவார். மற்ற எல்லா மக்களினங்களையும் விட நீங்கள் ஆசி பெற்றவர்களாய் இருப்பீர்கள். உங்களுக்குள்ளும் உங்கள் கால்நடைகளுக்குள்ளும் ஆணிலும் பெண்ணிலும் மலடு இராது. எல்லா நோய்களும் உங்களிடமிருந்து அகலும்படி ஆண்டவர் செய்வார். நீங்கள் அறிந்துள்ள எகிப்தியரின் கொடிய நோய்கள் எல்லாம் உங்களிடையே இல்லாமல் உங்கள் பகைவர் மேல் வரும்படி செய்வார். சிந்தனை. நம் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினம் நாம். மண்ணில் உள்ள எல்லா மக்களினங்களிலும் நம்மையே தம் சொந்த மக்களாக கடவுளாகிய ஆண்டவர் நம்மை தேர்ந்து கொண்டார். எனவே நம் கடவுளாகிய ஆண்டவரே நம் கடவுள் எனவும் அவரே உண்மையான இறைவன் எனவும் நாம் அறிந்து கொண்டு அவர் மீது அன்பு கூறுவோம். அவரது கட்டளைகளை கடைபிடித்து நாம் அவரோடு நாம் ஒன்றித்து வாழ்கின்ற போது 1000 தலைமுறை வரைக்கும் தம் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கின்றவர் அவரே. எனவே நம் ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடித்து முழு விசுவாசத்தோடு அவரில் நிலைத்து வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.